வணக்கம். தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் பதினைந்து நிமிடம் ரயில் மறியல். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி மீனவர்கள் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தால் பதினைந்து நிமிடம் தாம்பரம் விரைவு ரயில் தாமதம். தண்டவாளத்தின் இருபுறமும் மீனவர்கள் அமர்ந்து போராட்டம். எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தால் தாம்பரம் விரைவு ரயில் பதினைந்து நிமிடம் தாமதமாக புறப்பட்டு சென்றது. தங்கச்சி மடத்தில் நடைபெற்ற மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டம் காரணமாக அரை மணி நேரத்திற்கு தங்கச்சி மடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், திருப்பாலைக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மீன்பிடி தடை காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற ஐம்பத்தி ஐந்து நாட்களில் அறுபத்தி ஒன்று மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கைது செய்யப்பட்டு இலங்கையின் பல்வேறு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்களின் தொடர் கைது நடவடிக்கை கண்டித்து இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்து தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து ராமேஸ்வரத்தில் சிறிய விசைப்படகு வைத்திருப்பவர்கள் வழக்கம் போல் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று திரும்பினர். இந்நிலையில் இன்று மாலை ராமேஸ்வரத்தில் இருந்து தாம்பரம் நோக்கி புறப்பட்ட தாம்பரம் விரைவு ரயிலை தங்கச்சி மடத்தில் மறித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். இதையடுத்து மதியம் நான்கு மணி அளவில் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க பிரதிநிதிகள், மீனவர்கள் மற்றும் சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தங்கச்சி மடம் யாகப்பா பள்ளியில் இருந்து ஊர்வலமாக சென்று பள்ளியில் பின்புறம் உள்ள ரயில்வே தண்டவாளங்களில் அமர்ந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் இந்த ரயில் மறியல் போராட்டம் காரணமாக ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து நான்கு மணிக்கு புறப்பட வேண்டிய தாம்பரம் விரைவு ரயில் நான்கு புள்ளி இருபத்தி ஐந்துக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டது. ஆனால் மீனவர்கள் ரயில் தண்டவாளத்தை விட்டு எழுந்து செல்லாமல் தொடர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் தாம்பரம் நோக்கி சென்ற ரயில் மீனவர்கள் போராட்டம் நடத்திய இடத்தில் பதினைந்து நிமிடம் நின்றது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வந்தனர். பின்னர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மீனவர்கள் பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக ரயில் மறியல் போராட்டம் நடத்தியதால் ரயில் தாமதமானது. மீனவர்களுக்கு கிடைத்த முதல் கட்ட வெற்றி எனவும் இதனால் மத்திய அரசுக்கு மீனவர்களின் போராட்டம் சென்றடைந்திருக்கும் என நம்புவதாக தெரிவித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தண்டவாளத்தை விட்டு கலைந்து சென்றனர். இதையடுத்து நடுவழியில் பதினைந்து நிமிடமாக காத்திருந்த தாம்பரம் விரைவு ரயில் மெதுவாக கடந்து சென்றது. மீனவர்கள் இந்த ரயில் மறியல் போராட்டம் காரணமாக தங்கச்சிமடம், பாம்பன், அக்கால்மடம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இன்று நடைபெற்ற ரயில் போராட்டம் பரதவ குல சங்கர் தலைவர் சம்சன் தலைமையில் நடைபெற்றது.
இதனிடையே பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் ஒன்பது பேருக்கு தலா ஒருவருக்கு மூன்று புள்ளி ஐம்பது கோடி இலங்கை பணம், இந்திய மதிப்பிற்கு ஒரு கோடி என அபராதத்துடன் புத்தளம் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.